அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான். 10th 12th result வந்தாச்சு. நிறைய பேர் வந்து சந்தோஷமாவும் இருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாவும் இருப்பீங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க கவலைப்படாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கெரியருக்காக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இது. எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சக்சஸ்ஃபுல்லா அமையுமா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே அது அமையாது. அது நம்மளுடைய நேரம் காலம், அதுவும் இல்லாம நம்மளுடைய அந்த முயற்சிக்கேற்ற அந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். ஸோ வந்து யாரும் ஒரி பண்ணாதீங்க. இந்த நம்ம என்னெல்லாம் பாஸ்ட்ல என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணமோ அதை வந்து ஃபியூச்சர்ல நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க வந்து யோசிங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நம்ம தப்பு செய்வோம் முதல்ல. அது என்ன அப்படின்னா, மத்தவங்க என்ன படிக்கிறாங்க, மத்தவங்க என்ன குரூப் எடுக்கிறாங்களோ அந்த குரூப்பை நம்ம எடுத்தா நமக்கும் வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுப்போம். அது ரொம்ப ரொம்ப தவறானது. ஏன்னா நான் படிக்கும் போது டாக்டர், இன்ஜினியர் மட்டும்தான் வந்து பெருசா சொன்னாங்க, டீச்சர் ட்ரைனிங் வந்து சொன்னாங்க. இப்ப டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்க நிறைய பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எழுதியுமே வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்காம ரொம்ப வந்து போராட்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் படிச்ச எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வெளியே வராங்க. எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு கம்பெனில வேலை கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அதுவும் வந்து ஒரு கேள்விக்குறிதான். அதே மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு திரும்ப வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 அந்த மாதிரி போறவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்து விஷயம் வந்து தெளிவா ஒரு முடிவு எடுங்க. நீங்க என்ன படிக்க போறீங்க, உங்களுக்கு என்ன வரும், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்னு தெரிஞ்சாதான் நீங்க என்ன படிக்க போறீங்க அப்படிங்கறத நீங்க எடுக்க முடியும். friends சேர்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு குரூப் எடுத்தீங்கன்னா தயவு செய்து அந்த குரூப்பை நீங்க எடுக்காதீங்க. ஏன்னா உங்க ஃப்ரெண்டுக்கு நல்லா MATHS வருது அப்படின்னா அவங்க வந்து MATHS சம்பந்தமா இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படின்னா ஓகே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எதுலயாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க அது சம்பந்தமான ஒரு படிப்பை நீங்க எடுக்கும் போதுதான் நீங்க வந்து சக்சஸ்ஃபுல் ஆக முடியும். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாலியா கேங்கா சுத்துறது மட்டும் கிடையாது. எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாங்க அதான் சொல்லுவோம். நாங்களும் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் வச்சிருக்கோம். ஸோ எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, குரூப்பா வந்து ஒரு 4 பேர் ஜாயின் பண்ணுவாங்க. அதுல வந்து 2 பேர் பாஸ் பண்ணுவாங்க, 2 பேர் வந்து ஃபெயில் ஆவாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட் எல்லாம் சேர்றாங்கிறதுக்காக ஆர்வத்துல சேர்ந்துருவாங்க. ஆனா அதுல வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டும் இருக்காது, அது வரவும் வராது. ஸோ நம்ம சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியாத சுச்சுவேஷன்ல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப வந்து நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போய் எப்படியாவது வந்து பாஸ் பண்ண வச்சிடலாம்னு வச்சாலுமே அந்த 4 பேர்ல 3 பேர் பாஸ் பண்ணிடுவாங்க, ஒருத்தர் எப்படியாவது ஃபெயில் ஆயிருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அதுல வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கேர்லெஸ்ல சில பேர் வந்து விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க friends எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு குரூப்பை வந்து சூஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, டீச்சர்ஸ் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து எடுக்காதீங்க. டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்ண கத்துக்கோங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதுல இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, முதல்ல நீங்க அந்த விஷயத்துல எவ்வளவுக்கு நாலேஜா இருக்கீங்கன்னு நீங்க மத்தவங்கள்ட்ட காட்டணும். இந்த விஷயத்த நான் தப்பு பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, 10th படிக்கும் போது பப்ளிக் எக்ஸாம் அப்பதான் எங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க. ஸோ வந்து ஃபேமிலியே வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மைண்ட் செட்ல எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்பையும் தெளிவா வந்து என்ன பண்ணேன்னா, நல்லா படிச்சேன். மார்க் வந்து 500க்கு 440 மார்க் எடுத்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஹிஸ்டரி குரூப் நான் வந்து கேட்டிருந்தேன். 440 மார்க் எடுத்துட்டு ஹிஸ்டரி குரூப் போய் கேட்கறியே, நீ வந்து எப்படி வந்து சயின்ஸ்லாம் அப்புறம் யார் படிக்கிறது, 400க்கு மேல மார்க் எடுத்தவங்களாம் ஆர்ட்ஸ் போயிட்டா யார் சயின்ஸ் படிக்கிறதுன்னு சொல்லி எங்க மிஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பயாலஜி குரூப்ல சேர்த்துட்டாங்க. எனக்கு பயாலஜி சுத்தமா பிடிக்கவே இல்லை. எனக்கு சயின்ஸ் சுத்தமா பிடிக்காது. ஓப்பனா சொல்ல போனா சயின்ஸ் இல்லாம எதுவுமே இல்லை. ஆனா எனக்கு சயின்ஸ் பிடிக்காது. அதனால வந்து நான் வந்து அதை எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எங்க டீச்சர்லாம் சொன்னனால எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை. எனக்கு சொல்லித்தர கைட் பண்ணலாம் அப்ப ஆளும் இல்லை. அது மட்டும் இல்லாம எங்க அப்பாவும் இல்லாதனால என்னால வந்து எதுவுமே எதுவும் சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் நிறைய வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஏன்டா இந்த குரூப் எடுத்தோம், நம்ம வந்து ஸ்டபனா நின்றுக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்குமே நான் ஃபீல் பண்றேன். ஸோ இந்த மாதிரி தவற நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கெரியர் வந்து சூஸ் பண்ண போறது நம்ம இப்ப எடுக்கிற முடிவுகள் தான். நம்ம நிறைய பேர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன விட்டுருங்க, நான் வந்து அந்த மாதிரி சூஸ் பண்ணவே இல்லை. படிச்ச படிப்பை விட்டுட்டு படிச்ச படிப்பு இல்லாம அது தவிர அந்த சம்பந்தப்பட்ட வேலை இல்லாம வேற வேலை தான் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் அந்த படிச்ச படிப்புக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ஒரு மரியாதை வந்து இல்லாம போயிருது. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் எடுத்திருக்கோம், ஒரு டிஃப்ரெண்டா ஒரு குரூப் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இதுல ஷைன் ஆகி நம்ம கொண்டு போகணும். ஆனா நிறைய பேர் Arts and science படிக்கிற பசங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா டேட்டா என்ட்ரி மட்டும் தான் போறாங்க, இல்ல வந்து கால் சென்டர் அந்த பிபிஓ அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்றாங்களே தவிர எங்க சைடு ஃபுல்லா வந்து நிறைய பேர் Arts and science முடிச்சுட்டு உடனே டேட்டா என்ட்ரி ஜாயின் பண்றாங்க. ஒரு 15,000 கொடுக்குறாங்க, டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு போறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய இன்கமும் ஒன்றும் கிடையாது, ஹெல்த்தும் வந்து பாதிக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை சூஸ் பண்றாங்க. ஏன்னா நம்ம Arts and science படிச்சிட்டோம், ஒண்ணு டிஎன்பிஎஸ்சி படிக்கணும், இல்லைன்னா நமக்கு வேற வேலையே கிடைக்காது, நம்ம இதான் போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்ப சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, 10,000 15,000க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டேட்டா என்ட்ரி ஒர்க்குக்கு தான் போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சர்ல நீங்களும் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ நீங்க படிச்ச படிப்புக்கு வேலை பார்க்குற மாதிரி இப்பவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்கும் போதே உங்க சம்பந்தப்பட்ட அந்த படிப்புக்கு எங்கெங்கெல்லாம் வேகன்சி இருக்கு, எங்கெங்கெல்லாம் வேலை இருக்கு அப்படிங்கிற நாலேஜை நீங்க வளர்த்துக்கோங்க. நீங்க பேரண்ட்ஸ்ட பேசும்போதுமே இந்த படிப்புல இவ்வளவு ஸ்கோப் இருக்கு, இது வந்து யாருமே இது வரைக்கும் எடுக்கல, இந்த காம்படிஷன் கம்மியா இருக்கு, இதுல நான் போனேன்னா சீக்கிரமா ஷைன் ஆகி வெளியே வருவேன், நிறைய வந்து எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், என்னோட டேலண்ட் வந்து நான் காட்டுறதுக்கான நிறைய சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து முதல்ல உங்க பேரண்ட்ஸுக்கு புரிய வச்சீங்க அப்படின்னா எல்லா பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்காம இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க படிப்புக்கு வந்து ஆசைப்படுது, சரி அவங்க போக்குக்கே விட்டுறலாம்னு சொல்லிட்டு கூட சில பேர் வந்து சேர்ப்பாங்க. சோ நீங்க அதுல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அந்த நாலேஜபிளா இருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்க வந்து முடிவெடுங்க. ஃபர்ஸ்ட் friends எடுக்கிற குரூப் எடுக்கிற மாதிரி இருந்தா தயவு செய்து எடுக்காதீங்க, உங்களுக்கு வருமானு யோசிச்சுக்கோங்க. செகண்ட் ஒன், மத்தவங்க சொல்றதை வந்து நீங்க கேக்குறீங்க அப்படின்னா கேட்டுக்கோங்க, ஆனா டிசிஷன் வந்து நீங்க எடுங்க, உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி இது வந்து பேரண்ட்ஸ்க்காக நான் சொல்லிக்கிறேன், உங்க பிள்ளைங்க வந்து எந்த சப்ஜெக்ட்ல மார்க் நல்லா ஸ்கோர் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும், எதுல வந்து நல்லா இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு கோர்ஸை நீங்க அவங்களுக்கு வந்து நீங்க வந்து கொடுங்க. அதே மாதிரி இப்ப தமிழ் வந்து நல்லா சில பேர் படிக்கிறாங்க அப்படின்னா தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறேன்னு சொன்னா கூட படிக்க வைங்க. ஆனா வந்து அதுக்காக சைட் பை சைடு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸும் வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லுங்க. ஏன்னா தமிழ்ல படிச்ச அந்த பிள்ளைங்களுக்கு, தமிழ் வழி கல்வி படிச்சவங்களுக்கு, தமிழ் இலக்கியங்கள் படிச்சவங்களுக்கு அறநிலைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும் போது. சோ தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு ஒரு மித்து வந்து இருக்கு, அப்படிலாம் கிடையாது. இப்ப டிஎன்பிஎஸ்சில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ் வழி கல்வி சான்றில் படிச்சவங்களுக்கு, தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு.
அது மட்டும் இல்லாம நான் என்ன படிச்சேன் அப்படின்னா, யூஜி படிக்கும் போது 12thல வந்து நான் பயாலஜி படிச்சேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதுல வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. இன்ன வரைக்குமே நான் லா படிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அந்த வருத்தம் வந்து என் மனசுக்குள்ள இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து யூஜில அப்ளை பண்ணேன். அதுல ஃபில் பண்ணும்போது, ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது என்ன கோர்ஸ்ன்னு சொல்லி நான் ஃபில் பண்ணாம விட்டேன். அப்ப college ல இருந்து எனக்கு லெட்டர் வரும்போது என்ன வந்துச்சுன்னா, அவங்களா வந்து நான் பயாலஜினால MATHS போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டாங்க, எனக்கு மட்டும் MATHS வந்துச்சு. எனக்கு ரொம்ப வருத்தம். நாம ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் போய் சேர்ந்தோம் அங்க இந்த college ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்றாங்களே சேர்ந்தோம், ஒரே கிளாஸ்ல இருப்போம்னு சொல்லிட்டு தான் நாங்க சேர்ந்தோம். அந்த மிஸ்டேக்கை நாங்களுமே பண்ணோம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுலயும் என்னை தனியா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து அங்கேயும் ஒரு கேம் எனக்கு விளையாண்டுட்டாரு, நல்லபடியா பிரிச்சு வச்சுட்டாரு MATHSல. ஆனா MATHS எடுத்ததுல எனக்கு என்ன யூஸ்னா, நிறைய நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இன்னுமே கிடைச்சாங்க, நாலேஜபிளான ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க, லைப்ரரி புக்ஸ் பத்தி நிறைய வெளி புத்தகங்கள்லாம் நிறைய படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சு, நிறைய தலைவர்களை பத்தி படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு. சரி, இந்த 3 வருஷத்தை நம்ம இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு MATHSஐ விட நான் நிறைய லைப்ரரியில போய் புத்தகங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சேன். ஸோ அந்த புத்தகங்கள் கொடுத்த தைரியம் தான் இப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது. ஸோ எதுவுமே நமக்கு வேஸ்ட் கிடையாது. படிப்பு பத்தி நம்ம எது பேசினாலுமே எது பண்ணாலுமே அது வேஸ்ட் கிடையாதுங்கிறத நான் அந்த 3 வருஷம் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய கவிதைகள் எழுதினேன், கட்டுரைகள்லாம் எழுதி பார்த்தேன், நிறைய விஷயங்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய தலைவர்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம லைஃபுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா, நான் அதிலே ஷைன் ஆகி நான் கவிதையே எழுதிட்டு புத்தகங்கள் வெளியிட்டு இருந்தா அது எனக்கு யூஸ். ஆனா அதை பாதியா நிப்பாட்டிட்டேன் பாத்தீங்களா, அதனால வந்து அதனால எனக்கு பயனெல்லாம் போச்சுல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பிஜி வந்து ஜாயின் பண்ணேன். பிஜி ஜாயின் பண்ணும்போது நான் வந்து மாஸ்டர் ஆஃப் social work வந்து படிச்சேன். ஏன் இந்த course எடுத்தேன் அப்படின்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா யூஜி வரைக்குமே மத்தவங்க சொல்றதை மட்டும்தான் நான் வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே வந்தேன். ஆனா பிஜி வரும்போது எனக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, நான் என்ன படிக்கணுங்கிறத நான் டிசைட் பண்ணுங்கிறத அந்த 3 வருஷம் யூஜில நான் கத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு MATHSனால எனக்கு பெரிய வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிக்கவே இல்லை. நம்ம பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட் வந்து எடுத்துட்டோமே, நமக்கு இது செட் ஆகல, நம்ம லா படிக்கணும்னு நினைச்சவங்க நம்ம வந்து மெக்கானிசமா இருக்கக்கூடாது, ஒரு இதா இருக்கணும், ஒரு ஆர்டிகல்லாம் படிக்கணும், ஆர்ட் நிறைய விஷயங்கள் படிக்கணும், அந்த மாதிரி வந்து தேடி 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 போகணும், சொசைட்டிக்காக ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரி விஷயங்கள் படிக்கணுங்கிற மாதிரி நான் யோசிச்சு வச்சிருந்தேன். ஸோ வந்து எனக்கு வந்து இது எதுவுமே பிடிக்காதனால எனக்கு ஒரு மாதிரி போரிங்கா இருந்த மாதிரி இருந்துச்சு உண்மையை சொல்ல போனா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிஜி படிக்கும்போது நான் சோசியல் ஒர்க் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப நம்ம பிடிச்ச இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. நிறைய ஃபீல்டு ஒர்க் போனோம், நிறைய நம்ம பார்க்காத மனுஷங்கள், ஆட்டிசம், எம்ஆர் சில்ட்ரன், அப்புறம் வந்து HIV people, அவங்க வந்து ஹெச்ஐவியோட வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த மக்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொழுநோயோட இருக்கிற மக்கள், அதுக்கப்புறம் மலைவாழ் மக்கள், இவங்க மாதிரி ஃபீல்டு ஒர்க் நிறைய போனேன். எனக்கு இந்த மாதிரி தேடல்ங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ என்னோட விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட அந்த 2 வருஷம் எனக்கு போனதே தெரியல. நிறைய வந்து டிபார்ட்மெண்ட்டே நான் நல்ல பேர் வாங்கினேன். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சரா வந்து college லயும் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் கிடைச்சது. அதே மாதிரி நான் சோசியல் ஒர்க் படிச்சு முடிச்ச உடனே எனக்கு வந்து சென்னையில வந்து ஒரு பெரிய என்ஜிஓல வந்து நல்ல வேலை கிடைச்சது. நல்ல சம்பளம், நல்ல வேலையில நான் ஜாயின் பண்ணி சந்தோஷமா வந்து என் ஃபீல்டு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி வந்து நல்ல என்ஜிஓல, பெரிய என்ஜிஓல போட்டனால எனக்கு வந்து திருச்சியிலையும் அதே மாதிரி என் சொந்த ஊருக்கே வந்து வேலை பார்த்தேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கவுன்சிலரா வேலை கிடைச்சது. அப்புறம் கவுன்சிலிங் அதை விட பெட்டரா வந்து இவங்க நல்லா ரிப்போர்ட்டிங் பண்ணுவாங்க, அந்த என்ஜிஓல ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க டைரக்டர் வந்து எனக்கு வந்து ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டரா வந்து எனக்கு வந்து வேலை கொடுத்தாங்க. ஸோ நம்ம படிச்ச படிப்பு வந்து பாத்தீங்கன்னா அது ரிலேட்டடா நம்ம வந்து தேடும் போது சம்பளத்தை பத்தி நான் ஃபர்ஸ்ட் யோசிக்கவே இல்லை. நம்ம நிறைய கத்துக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறத நான் யோசிச்சேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவுல நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எடுக்கிற டிசிஷன்னால அது சக்சஸோ ஃபெயிலியரோ அதுக்கான பிரச்சனைகள் வந்து நீங்க சந்திச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மன திருப்தி அது கொடுக்கும். ஆனா அடுத்தவங்க சொல்லி நம்ம எடுத்து ஏதாவது ஒரு வந்து சரியா வரல அப்படின்னா கடைசி வரைக்கும் அது வந்து நமக்கு ஒரு ஊண்டிங்கா தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க பண்ணாதீங்க. இப்ப 10th 12th பிள்ளைங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க வந்து 10th முடிச்சிட்டீங்கன்னா என்ன குரூப் எடுக்க போறீங்கிறதுல தெளிவா இருங்க. அது உங்களுக்கு எப்படி வரும், நல்லா படிப்பீங்களா, அது எடுத்தா நீங்க எப்படி ஷைன் ஆகுவீங்க, அதை பத்தின நாலேஜ் உங்களுக்கு இருக்காங்கிறத யோசிச்சு எடுங்க. 12th அப்படின்னா நீங்க எந்த college போறீங்க, அந்த college ல அந்த course இருக்கா, அந்த course ல படிச்சுட்டு வெளியே வந்த சீனியர்ஸ் எப்படிலாம் வந்து வேலை பார்க்கறாங்க, எந்தெந்த இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, எப்படி நல்லா வந்து அதுல பேர் எடுத்திருக்காங்க அப்படிங்கறத யோசிச்சு அது மாதிரி நீங்களும் வந்து ஷைன் ஆகுறதுக்கு யோசிங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நாங்களும் வந்து இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கனால எங்க பிள்ளைங்கள்ட்ட நாங்க வர எங்கள்கிட்ட course சின்ன course படிக்கிறவங்கள்ட்ட நாங்க வந்து இவ்வளவு விஷயங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, இப்படிலாம் இருங்கன்னு சொல்லுவோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சேனல் மூலமா ஒரு சின்ன motivation தான் இந்த 10th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. எல்லாருமே வந்து நல்ல மார்க் இந்த தடவை நல்லா ஸ்கோர் பண்ணிருப்பீங்க. கவர்மெண்ட் school ல படிச்ச நிறைய பிள்ளைங்க வந்து நல்லா வந்து சென்டம்லாம் வாங்கியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். ஸோ நான் பண்ண அந்த தப்பை நீங்க யாரும் பண்ணிடாதீங்க. பேரண்ட்ஸும் வந்து பிள்ளைங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க, இந்த மாதிரிலாம் குரூப் இருக்கு, இந்த மாதிரிலாம் இதுல வந்து ஷைன் ஆகலாம், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்க, அவங்களும் சொல்லட்டும். எது வந்து பெட்டரா இருக்கோ அதை சூஸ் பண்ணி நல்லபடியா படிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.